வணக்கம். முத்துரமேஷ் நாடார், தலைவர், தமிழ்நாடுநாடார்சங்கம். புதிய தமிழகத்தினுடைய கட்சித் தலைவர் krishnasamy அவர்கள் கல் போதை பொருள், கல் தீங்கானது, கள்ளச்சாராயம், கல்லுக்கு அனுமதி கிடைத்துவிட்டால் கள்ளச்சாராயத்துக்கு அனுமதி கிடைத்துவிடும், நாடு சீரழிந்துவிடும் என்று ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். அதற்கு தமிழ்நாடுநாடார்சங்கம் சார்பாகவும் பனை தொழிலாளர்கள் சார்பாகவும் கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். கள்ளச்சாராய சாவு ஏற்பட்ட போது இதே krishnasamy எங்கு சென்றிருந்தார்? கல் போதைப் பொருள் என்றால் டாஸ்மார்க் மதுபான கடைகள் எல்லாம் போதைப் பொருளா அல்லது உடம்புக்கு தீங்கிழைக்கும் பொருளா என்பதை அவர் தெளிவுபடுத்த வேண்டும். அவர் ஒரு மருத்துவர், படித்தவர். ஆனால் அதற்கான அடிப்படை அறிவு அவருக்கு இல்லை என்று தெரிகிறது. ஐயா நல்லுசாமி அவர்கள் கள் இயக்கம் சார்பாக தொடர்ந்து பல ஆண்டுகளாக கள் ஒரு போதைப் பொருள் என்று நிரூபித்தால் பத்து கோடி ரூபாய் பரிசு தர தயாராக இருக்கிறேன் என்று கூறி வருகிறார்கள். உண்மையிலேயே கள் போதைப் பொருள் என்று இவர் நிரூபிக்க வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் இவர் வந்து ஒட்டுமொத்த தமிழர்களிடமும் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும். டாக்டர் krishnasamy அவர்கள் எந்த தொகுதியில் போட்டியிட்டாலும் தமிழ்நாடுநாடார்சங்கம் சார்பாகவும் பனை தொழிலாளர் சங்கம் சார்பாகவும் அவரை டெபாசிட் இழக்க செய்வதற்கு நாங்கள் போராடுவோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றோம். உடனடியாக கள் உணவின் ஒரு பகுதி என்பதை அவர் ஒப்புக்கொண்டு கள் போதைப் பொருள் என்று சொன்னதற்கு பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.